ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி கிச்சனில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செஞ்சிட்ருக்கோம். K F C ஸ்டைலில் கிறிஸ்பி ஃப்ரை சிக்கன் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க அது எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போது இந்த ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் மேலே வந்து நம்ம சுடு தண்ணியை கொதிக்க வச்சு ஊற்றிடலாம். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இருக்கட்டும். பிரெஸ்ட் பீஸாக எடுத்திருக்கேன். எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கார்லிக் பவுடர், ஆனியன் பவுடர் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வச்சுருக்கேன். பெப்பர் வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், கோதுமை மாவு வந்து நாலு டேபிள் ஸ்பூன் போடுறேன். நாலு. கார்ன்ஃப்ளவர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், பேக்கிங் பவுடர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன். நம்ம இப்போ வந்து சுடு தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம்ல ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ், இதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா கையை வச்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதில் ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ இது வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே எண்ணெய் சூடு பண்ணிடலாம். ஓகே, இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இந்த சிக்கன் மிக்சரை வந்துட்டு நம்ம பிரெட் கிராம்ஸில் போட்டு டிப் பண்ணி எடுக்கலாம். ஓகே, இந்த ரெண்டு பீஸு தனியாக எடுத்துருவோம்.
ஃபைனலாக இப்போது நம்ம K F C style crispy chicken வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.